தூக்கி நிறுத்துறது அப்படி சொல்லலாம்.
இந்த நிப்பாட்டு. ஐயோப்பா
என்னடா அது?
சாமி, நல்லா வயசு பிள்ளையா தூக்கி காட்டணும், ஒன்றையுமே காணா.
ஏன்னா இது என்ன இடுப்பு சுத்தி
இதுதான் பூர்வீக சொத்து.
பூர்வீக சொத்தா?
ஆமா, பாதி இருக்குது, பாதி போய் சேர்ந்துருச்சு.
எதை இருக்குதா போயிருச்சா? சரி, நான் எண்ணி பார்க்கறேனே.
என்ன ஒன்னா கேடு.
சரிண்ணா சரிண்ணா. அண்ணோ
இது வந்து புளியா மரத்துல ஓட்டுறது ஒண்ணு.
1 அண்ணா 2 நோ.
இது வந்து கலெக்டர் ஆபீஸ் பின்புறம்.
அண்ணா 3 நோ.
இது சீத்தமுள்ளு காடு.
அண்ணா 4 நோ.
இது வாக்கா மேடு.
அண்ணா 5. இது என்ன அது?
இது வந்து தம்பி, இதெல்லாம் பட்டிக்காட்டு ஐட்டம். இதுல எந்த நோய் வரவே வராது. இதுதான் டவுன் ஐட்டம். இதுல வந்து நோய் தான் போய் தொலைய மாட்டேங்குது சாமி. ஐயோ ஐயோ ஐயோ, கோயிந்தா கோயிந்தா.
அண்ணா அண்ணா 6 நோ.
ஆறுனாவா? ஆறுனாவா?
அண்ணா 6ண்ணே.
ஆறா?
6.
இது ஆத்துல ஓட்டுறது ஆறுதான்.
அண்ணா 7ண்ணா.
அண்ணா ஏழுனாவா?
அண்ணா ஏழாவது இது யாருண்ணா?
இது ஏழாவது. சாதாரண பட்டதுலடா தம்பி. தம்பி என்ன சுருக்குறியா? ஒரு மாதிரி உருட்டுற.
மகேசனா இது என்ன இது?
ஐயோ முறுக்காதப்பா. ஐயோ சுனீல் சுனீல் வலிக்குதப்பா. ஐயோ ஐயோ அப்பா.
ஏன்
தம்பி, எதற்காக இப்படி அழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்?
தம்பி முடிச்சோட அத்துட்டானப்பா.
தம்பி, நாம் மூவரும் ஒரு தாய் மக்கள் அல்லவா? நாம் மூவரும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
இப்படி பாருங்கண்ணே,
இதோ கூறுகின்றேன், கேளுங்கள்.
முதல்ல இந்த சாக்கெட்ல கோர்த்துக்கிறேன்.
ஒரு கூட்டு கிளியாக, ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இரை தேடி பறந்தாலும் திசை மாறி பிரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக, ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இரை தேடி பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம்.
நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாடும் நடைபோடுங்கள் நாணம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும்.
சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும்.
சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். நான் தந்த அன்புக்கும் தாய் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இரை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள், என்னென்ன தேவைகள் இந்த அண்ணனை கேளுங்கள்.
நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? கன்னி இளம் சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள். நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? கன்னி இளம் சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடலாம். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை.
பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு உழைப்பதில் தோல்வி இல்லை.
பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு உழைப்பதில் தோல்வி இல்லை. ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்தேன், என் கண்ணில் ஈரம் இல்லை. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இரை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இரை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
தயவு செஞ்சு பார்த்துட்டு கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருங்க.
இல்ல பாருங்க, என்ன சொல்ற, என்ன என்ன நம்மளையெல்லாம் வாழ வைத்துக் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய மாரியம்மன் மற்றும் அந்த காமாட்சி அம்மன் சொல்ற தேவாலய காட்சி அளிக்கிறது. எந்திரிச்சு உட்காருங்க. படுக்கிற என்ன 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 சொல்ற, என்ன சொல்ற பாருங்க.
எந்திரிச்சு எந்திரிங்க.
அம்மாவை எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க, ஆத்தால எழுப்பிடுங்க.
எந்திரி எந்திரி எந்திரிங்க எந்திரிங்க எல்லாம்.
என்ன சொல்ற, என்ன சொல்றாங்க?
கலை எங்க கலை ரெண்டு பேரும் ரெண்டு சைடுல நின்று தாயை கும்பிட்டுக்கிட்டு பொருளோடு புகழ் வேண்டும் மகன் நல்ல தாயே, உன் அருள் வேண்டும் எனக்கு அது போதுமே. அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் உந்தன் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே.
உன்னாலே பிறந்தேனே
அம்மா என்றழைக்காது உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்பு வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காது உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கமணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விடை மீது விடை வைத்து கேட்டாலும் கொடுத்தால் அதை அன்பில் தாயன்பு கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கென்று நான் பட்ட கடன் தீருமா?
உயர்வில்லை.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உமையவள் என்று சொல்லக்கூடிய சக்தியாகப்பட்டவர் சிவனுடைய சாபத்தால் காமாட்சி என்ற பெயர் பிடித்து இந்த காஞ்சிபுரம் கம்மை நதிக்கரையிலே காமாட்சி என்ற பெயர் பிடித்து காமாட்சி என்ற பெயரில் அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். நாங்கள் குழந்தைகள் மூவருமே எங்களுடைய தாயாகிய காமாட்சிக்கு காலை மாலை உச்சி என்று சொல்லக்கூடிய முப்பூசைகளையும் செய்து இந்த பூஜை முகத்திலே இந்த காமாட்சியினுடைய அருளையும் இந்த ஆலயத்திலே அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மாரியம்மன், காளியம்மன், பகவதி அம்மனுடைய அருளையும் எதிர்பார்த்த வண்ணமாக குழந்தைகள் நாங்கள் மூவரும் இப்பொழுது அருளை அழைக்கின்றோம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அருள் சக்தி நிறைந்தவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து இந்த காமாட்சியினுடைய பூஜை திருநீரை பெற்றுச் செல்ல வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு இப்பொழுது அருளை அழைக்கின்றோம். அருளாடி வர வேண்டும் தாயே காமாட்சி அம்மா, காளியம்மா, மாரியம்மா.
தயவு செய்து யாரும் பிடிக்காதீங்க,
தாயே, ஓ நீதி எளியாம சொல்லலையா வேப்பிள்ளைக்கார வேலபத்தினி பத்தினி தாயே, இந்த நேரத்திலே இந்த மந்திரிகளை குடிகொண்டிருக்கூடிய மாரியம்மனும் அந்த மாயவன் என்று சொல்லக்கூடிய பெருமாள் சுவாமியாகப்பட்டது என்று குடிகொண்டிருக்கிறப்பா. இந்த நேரத்தில் அன்னகாமாட்சி அழைக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் கருநீதி அலை வந்து எங்கள் காட்சி தர வேண்டுமா தாயே அம்மா.
பிடிக்காதீங்க, தயவு செய்து மேடைக்கு கொடுங்க, யாரும் பிடிக்க வேண்டாம்.
இதோ தாயே, உங்களை அழைக்கின்றோம் தாயே, எங்களை காத்தருள வேண்டும் அம்மா, காத்தருள வேண்டும்.
எல்லாம் எழுப்பி விடுங்க, எழுப்பிடுங்க முதல்ல எந்திரிச்சு உட்காருங்க, எல்லாத்தையும் எழுப்பிடுங்க.
உற்றவளே தாயே என்னை பெற்றவளே, தாயே உற்றவளே தாயே என்னை பெற்றவளே, தாயே பேரு வச்ச காமாட்சி வந்திடமா, தாயே பேரு வச்ச காமாட்சி வந்திடமா, தாயே உத்தமியே பத்தினியே காமாட்சி, தாயே உத்தமியே தாயே காமாட்சி, தாயே ஈசனோட தாயே சபமது, தாயே ஈசனோட தாயே சபமது, தாயே வந்திருக்க வேண்டும் அம்மா காமாட்சி, தாயே வந்திருக்க வேண்டும் அம்மா காமாட்சி. அனுமர தாயே உன் ஆலயமோ, அனுமர தாயே உன் ஆலயமோ, மல்லந்த மாகாளி மாகாளி, தாயே மல்லந்த மாகாளி ஓடி வர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா.
ஓடி வர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா.
ஆடி வர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா.
ஓடி வர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா.
ஆடி வாமா தாயே, ஆடி வாமா, அங்கார கொண்டவளே ஆடி வாமா.
அங்கார கொண்டவளை ஆடிவாமா.
ஓடி வாமா தாயே, ஓடி வாமா, அங்கார கொண்டவளே ஓடி வாமா.
ஓடி வாமா.
இந்த பூத மந்தையிலே மந்தையிலே காளியம்மா, காளியம்மா, ஆடி வர வேண்டும் அம்மா.
அம்மா.
ஆலய அழைக்கிறோமே, ஆடி வர வேண்டும் அம்மா, ஆடி வர வேண்டும் அம்மா, ஆடி வர வேண்டும் அம்மா.
சாமி.
தாயே, நாங்கள் கூப்பிட்ட குரலுக்கு அருளாடி வந்து நாங்கள் இருக்கின்றோம் மகனே என்று காத்தருளீர்கள். நாங்கள் எப்பொழுது உங்களை அழைக்கின்றோமோ அப்பொழுது தவறாமல் காட்சி கொடுக்க வேண்டும் தாயே காமாட்சி அம்மா, காளியம்மா, மாரியம்மா. இதோ இப்பொழுது தாங்கள் பிள்ளைகள் நாங்கள் உங்களுக்கு பூஜைகள் செய்து வழிபட்டு இருக்கின்றோம். எங்களுக்கு நல்ல புரிய வேண்டும் தாயே காமாட்சி அம்மா.
தாயி எழுந்து வந்து இந்த ஊர் மக்களையும் உலக மக்களுக்கு நல்வாக்கு தர வேண்டும் அம்மா தாயே.
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. ஊர் மக்களும் உலக மக்களும் எனது குழந்தைகள் மூவரும் பாலாரசனமாக வாழ வேண்டும், வளரும் வாழ்த்துகிறேன்.
ஆகட்டும் அம்மா.
மகனை காத்தவராயா, மகனை தொட்டித்து சின்னா, மகனை அம்மையப்பா, உங்கள் மூவரையும் அன்புடன் வரவேற்கிறேன் மகனே.
தாயே,
மகனை காத்தவராயா, வருமனை என் மகனே, என் மகனே, நீதான் வனத்து பிறந்தவனா பிறந்தவனா,
தாயே, சரணங்கள் செய்ததினால் செய்ததினால் தாயே தங்கள் மகன் காத்த முத்தே காத்த முத்தே.
மகனே வனத்து பிறந்தவனா பிறந்தவனா, மகனே வல்லவனே வருவனா பல்லவனா.
தாயே மல்லிகை மலரெடுத்து மலரெடுத்து நானும் பல பூஜை செய்தேனம்மா செய்தேனம்மா.
மகனை காத்தவராயா, தாயுடைய ஆலயத்திற்கு பாத்தவர்களெல்லாம் எடுத்து வந்து வணங்குகிறார்.
தாயே
உன்னை அன்புடன் வரவேற்கிறேன் மகனே.
ஆகட்டும் தாயே.
மகனை தொட்டித்து சின்னாம், தொட்டியத்து மகனே தொட்டியத்து தம்பி சென்னே கண்ணே என் கண்ணே, மகனே ஓடி வாடா கண்ணே கண்ணே.
அம்மா மலையாளம்.